சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் தற்பொழுது செங்கோட்டையனுடன் தொடர்பில் உள்ளார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார், தன்னை கட்சியிலிருந்து நீக்கினாலும் தன்னுடன் அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் பேச்சுவார்த்தையில்தான் இருக்கிறார்கள். அங்கு என்ன நடக்கிறது, எடப்பாடிக்கு எதிராக எப்போது செயல்பட வேண்டும் என்பது அனைத்துமே எனக்கு தெரியும் என்று கூறியிருந்தார். ஆனால் அவர்களது பெயரை தெரிவிக்காமல் இருந்திருந்தார். மேலும் தற்பொழுது செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வேலுமணி அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களுடனும் தொண்டர்களுடனும் சுமார் 7000 பேருடன் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஆதரவுகளை கொடுக்க உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் பொதுக்குழுவை டிசம்பர் மாதத்திற்குள் அறிவிக்க வேண்டும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார் வேலுமணி. ஆனால் அதிமுகவின் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்வது பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இவர்கள்தான். ஆனால் வேலுமணி அவர்கள் கடிதம் கொடுக்கப்பட்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம், எடப்பாடிக்கு எதிராக ஓட்டுக்களை செலுத்த வேண்டும், அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி தொடரலாமா வேண்டாமா என்ற தீர்மானத்திற்கு ஆதரவாக எத்தனை பேர் இருக்கிறார்கள், எதிராக எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை வாக்கெடுப்பு மூலம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசைன் அவர்களிடம் வேலுமணி அவர்கள் தெரிவித்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த 2021 சட்டசபை தேர்தலிலிருந்து படுதோல்வியை தான் தழுவி வருகிறது. ஆனால் இப்பொழுது மிகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய இந்த சட்டசபை தேர்தல் என்பது மக்கள் அனைவரும் திமுகவை வெறுத்துவிட்டார்கள். மேலும் மாற்றத்தை எதிர்நோக்கியும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதை அதிமுக கச்சிதமாக பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் புதிய கட்சிகள் முதல்வர் பதவியை தட்டி தூக்கிவிடும். இதனால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட அதிமுகவால் இழக்க நேரிடும். பிறகு எப்படி கூட்டத்தில் ஒருவராக காங்கிரஸ் இருக்கிறதோ அதேபோல் அதிமுகவின் நிலைமையும் மாறும் என்ற எச்சரிக்கையையும் தொண்டர்களுக்கு செய்துள்ளார் வேலுமணி அவர்கள். இது அனைத்தும் செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா அவர்களது திட்டம் மூலமாகத்தான் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் நம்மால் பார்க்க முடிகிறது. வேலுமணி அவர்கள் சுமார் 7000 தொண்டர்களுடன் ஓபிஎஸ்ஸிற்கும் செங்கோட்டையனுக்கும் ஆதரவுகள் தெரிவிப்பது சரியா, அல்லது எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவை சிறப்பாக வழிநடத்துவதற்கு தகுதியானவரா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.